வணக்கம், En Kai Pakkuvam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி சூப்பரான ப்ரோபயோட்டிக் ரிச்சாக இருக்கிற ஒரு ட்ரிங்கை தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லைங்க, அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் காலையில் காஃபி டீக்கு பதிலாக குடித்த நீ தண்ணி தான். அதாவது இது இப்போது இருக்கிற நிறைய ரிசர்ச்சில் வந்து இதில் ப்ரோபயோட்டிக் ரிச்சாக இருக்குது, ஸோ நம்ம கட் ஹெல்த்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு நிறைய ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. பட் அது நிறைய பேருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு டவுட் இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வடித்த சாதம், குக்கர் சாதம் ரெண்டுலேயுமே ரெடி பண்ணலாம். நான் வடித்த சாதத்தில் தான் ரெடி பண்ணுறேன். ஸோ வடித்த சாதத்தில் நான் வந்து வடித்த கஞ்சியை வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அது போக நார்மல் தண்ணியும் இதில் சேர்க்க போகிறோம். குக்கர் சாதம்னா நீங்கள் அதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டு சாதம் முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதை நல்லா கைட்டு நொறுக்கி மூடி வச்சு ஓவர் நைட்டு வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இது வடித்த சாதம் நம்ம நல்ல ப்ரோபயோட்டிக் ரிச்சாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வடித்த கஞ்சியை இந்த சாதத்தில் விடணும். நான் இதில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். எதுக்கு இந்த கல் உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம ஏரியா தண்ணி, அரிசியோட தன்மை இதெல்லாம் பொறுத்து சிலருக்கு வந்து சாதம் வந்து மறுநாள் வரைக்கும் இருக்கும், இல்லை இருக்காது, அது கெட்டு போயிடும், அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இந்த கல் உப்பு சேர்த்துக்கிறப்போ வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வடித்த கஞ்சியையும் சேர்த்துட்டு சாதம் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்து நான் மூடி ஓவர் நைட் அப்படியே வச்சுருவேன். இதை நான் மறுநாளுக்கு தான் எடுத்து அந்த ட்ரிங்க்கு ரெடி பண்ணுவேன். இப்போது இதை வந்து பிளேட் போட்டு மூடி நம்ம அப்படியே வச்சிட போகிறோம். மறுநாளுக்கு தான் இதை எடுத்து நம்ம உப்பு சேர்த்து குடிக்க போகிறோமா இல்லை அப்படியே குடிக்க போகிறோமான்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் மறுநாள், அதாவது நான் மறுநாள் காலையில், நாளைக்கு காலையில் தான் இதை எடுக்க போகிறேன். இப்போ மறுநாள் இதை எடுத்து பார்க்கும் பொழுது பாருங்கள், சாதம் வந்து கெடவே இல்லை, அப்படியே தான் இருக்கும். ஏன்னா கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால அது குக்கர் சாதமோ வடித்த சாதமோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஏரியா தண்ணி, அரிசியோட தன்மை எதை பொறுத்தனாலும் நீங்கள் அந்த கல் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா எதுவுமே ஆகாது. இப்போ நான் இதிலேருந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்கிற உப்பு போதும்னு நினைக்கிறவங்க அப்படியே குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் உப்பு தேவைன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கூட குடிச்சிக்கலாம். பட் நான் இதை இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப்பு மேலே போயிட்டு நான் உங்களுக்கு வேறு மாதிரி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இது வந்து எல்லோரும் குடிக்கணும், சின்னவங்க பெரியவங்க எல்லோரும் குடிக்கணும்னா இது ஒரு ஃப்ளேவராக மாற்றலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு நீ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர், கொஞ்சம் புளிக்கிற புளிக்காத ஸ்டேஜில் இருக்கிறது, புளிக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளது. அதாவது இப்போது நைட்டு உர ஊற்றுனதுன்னா ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த டைமில் உள்ளது. எங்கள் ஏரியாவில் இது அவ்வளோவா புளிக்கலை, ஸோ நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு நீ தண்ணியில் இருக்கிற உப்பு போக இந்த மோருக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா ஸ்பூன்ட்டு அடிச்சுட்டு இந்த நீ தண்ணியையும் அதில் கலந்து நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் தட்டி போட்டு நீர் மோராகவும் குடிக்கலாம். இது ரெண்டுமே நம்மளோட விருப்பம்தான். இதை அப்படியே தான் நான் இப்போ குடிக்க போகிறேன். இதை நாங்கள் வீக்லி ரெண்டு டைம் எங்கள் வீட்டில் எல்லாருமே எடுத்துப்போம். ஸோ கட் ஹெல்த்தில் என்ன ப்ராப்ளமுமே வரவே வராது. இதை யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா, நீர்க்கடுப்பு இருக்குது, சம்மரில் வந்து அடிக்கடி வந்து யூரின் போகிறப்ப எனக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக காலையில் காஃபி ட்ரிங்க்குக்கு ப காஃபி டீ அந்த மாதிரி ட்ரிங்க்குக்கு பதிலாக தாராளமாக இதை குடிக்கலாம். சூப்பராகவே இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஹேபிட்டாகவே ஃபாலோ பண்ணலாம். இது நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்கும் கூட, செய்கிறதுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க.